கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பம் போட்டி. kovai டான் போஸ்கோ பள்ளி வளாகத்தில் இந்திய சிலம்பம் அசோசியேஷன் சார்பாக நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பெண்கள் உள்பட சுமார் 1000 வீரர்கள் பங்கேற்றனர். போட்டி நிகழ்வுகளில் ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு, சித்திரை சிலம்பம், வாள்வீச்சு மற்றும் சிலம்பு சண்டை போன்ற பல பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. வீரர்களும் வீராங்கனைகளும் அவரவர் கலைக்கு ஏற்றவாறு சிலம்பத்தை சுழற்றி தங்கள் திறமையை நிரூபித்தனர். வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பில் சான்றிதழ்கள், கோப்பைகள் மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் சிலம்பாட்ட வீரர்களுக்கு தெற்காசியா மற்றும் ஆசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க வாய்ப்புகளும் கிடைத்தன.
தமிழ்நாடு சிலம்ப committee, Silambam association of India இணைந்து நடத்தும் ஐந்தாவது தேசிய அளவிலான சிலம்ப போட்டி கோயம்புத்தூர் வைத்து டான் போஸ்கோ கல்லூரியில் வைத்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து கலந்து கொண்டு சீரும் சிறப்புமாக விளையாடி தங்க பதக்கங்கள், வெள்ளி பதக்கங்கள், சில்வர் பதக்கங்களை வென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியில் பல மாநிலங்கள் கலந்து கொண்டன. கலந்து கொண்டு போட்டியை நன்கு சிறப்பித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த போட்டி சிலம்ப போட்டி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து இதில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அங்கீகாரம் பண்ணி கொடுத்ததுனால இந்த சிலம்பக்கலை தமது பாரம்பரிய கலை சிலம்பக்கலையானது தமிழ்நாட்டில் வெளி மாநிலங்களிலும் நல்ல பேரும் புகழுமாக சிறப்பித்து வருகின்றன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா அதுக்கு தலைவர் அன்சாரி முகமது சார் அவர் தான் எங்களுடைய பிரசிடென்ட். அதுக்கப்புறம் general secretary Silambam association of general secretary doctor Thiyagu Nagarajan அவர்கள் தலைமையில் தான் வந்து இந்த 5th national championship போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த போட்டிக்கு முழு ஒத்துழைப்புகளும் அவங்களுக்கு வந்து அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் ரெஃப்ரீஸ்களும் அனைத்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போட்டியை நல்ல சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்பது மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.